நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட சட்டமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமானது கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. புதிய சட்டத்திற்கு எதிராக நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANIS AMY மத்திய அரசின் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய சட்டத்திற்கு ஆங்கிலத்தில் பெயர் வைக்காமல் இந்தியை திணிப்பதாக கூறியுள்ளது. இதனையடுத்து மத்திய அரசுக்கு எதிராக முதல் முறையாக அதிமுக சார்பாக போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய பாஜக அரசால் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் திருத்த சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை நீக்க கோரியும், மேற்படி மூன்று புதிய சட்டங்களுக்கு சமஸ்கிருதம் கலந்த இந்தியில் பெயர் வைத்து அப்பட்டமான இந்தி திணிப்பு செய்துள்ளதை கண்டித்தும், அந்த சட்டங்களுக்கு மீண்டும் ஆங்கிலத்தில் பெயர் சூட்ட கோரியும், மேலும் திருத்த சட்டங்கள் தொடர்பாக திமுகவின் இரட்டை வேடத்தை பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் பிரிவின் சார்பில் இன்று பனிரெண்டு மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்பாக கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் I S Inbadurai அவர்களின் தலைமையில் அறவழியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக வழக்கறிஞர் நிர்வாகிகளும் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகளும் வழக்கறிஞர்களும் பெருந்திரளான அளவில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாக EDAPADI PALANIS AMY தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.